வருடங்களாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. கடந்த 13 வருடமாக இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படாமல் இருந்தது. இந்த அரசாங்கம், இந்த தமிழக அரசாங்கம் 13 வருடம் கழித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு நியமன தேர்வு என்று ஒரு தேர்வு வைத்தார்கள். அதில் தமிழ் தகுதி தேர்வு ஒன்று பாஸ் பண்ணணும். அந்த தமிழ் தகுதி தேர்வை பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நியமன தேர்வுடைய அந்த கொஷின் பேப்பரையே வந்து மார்க்கே திருத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ டெட்டு ஏற்கனவே நாங்கள் பாஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றத ஒன்றை பாஸ் பண்ணிவிட்டு, நியமன தேர்வு 13 வருஷம் கழித்து இந்த நியமன தேர்வு வைக்கிறாங்க. அதுவும் டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கான இந்த தேர்வு வச்சாங்க. ஸோ நாங்கள் 3 தேர்வு எழுதி இந்த எக்ஸாம் வந்து கடந்த பிப்ரவரி 2024 பிப்ரவரி மாதம் வந்து இந்த எக்ஸாம் நாங்கள் எழுதணும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 45 வயதை கடந்தவர்கள், 50 வயதை கடந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 8 வருஷம் தான் சர்வீஸே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதி போன மாதம் 2024 எக்ஸாம் எழுதி ஜூலை மாதம், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து நாங்கள் தெரிவு பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம். ஆனால் இது வரைக்கும் தமிழக அரசு இன்னும் எங்களுக்கு பணி வாய்ப்பை வந்து இன்னும் வழங்கவில்லை. அதாவது எங்களுக்கு வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் கொடுக்கணும், இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ நாங்கள் இதை வந்து இந்த 1.5 வருஷமா ஒரு வருஷமா திருச்சியில் ஒரு கருப்பு தின ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் ஆர்ஆர் ஸ்டேடியத்தில் ஏற்கனவே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஸோ இப்போ அரசாங்கத்துக்கு நாங்கள் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் நாங்கள் வந்து எங்களை நாங்களே வருத்தி கொண்டு இன்று ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்திருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டிலிருந்து கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து இந்த பக்கம் வேலூர் வரைக்கும் 38 மாவட்டத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது பட்டதாரி ஆசிரியருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி வாய்ப்பு இந்த தமிழக அரசாங்கம் இந்த மாதத்திற்குள்ளாக, அதாவது ஜூலை மாதத்திற்குள்ளாகவே வழங்க வேண்டும் என்று தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்கிறோம் சார். ஸோ எங்களுக்கு அப்புறம், அதாவது நாங்கள் பட்டதாரி ஆசிரியர், இது வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாங்கள் வந்து அரசு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள். எங்களுக்கு அப்புறம், அதாவது 8 மாதங்கள் கழித்து 1 to 5 teachers, அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வு வச்சாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் ஜூலை 14 to 18, இந்த மாதம் ஜூலை 14ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், பணி நியமன ஆணை வழங்குறாங்க. ஆனால் நாங்கள் 8 மாதம் அவங்களுக்கு முன்னாடியே, 8 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் தேர்வு எழுதி கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக காத்துட்ருக்கோம். அதனால் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த ஜூலை மாதத்திற்குள்ளாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் போதே எங்களுக்கும் சேர்த்து, இருவருக்குமே சேர்த்தே பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இன்று தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்றைக்கு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் சார். நன்றி. அதாவது இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வழக்கும் இல்லாமல் இருந்தது. ஸோ எங்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு பணியாளர் அப்படின்றவங்க வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த அமைச்சு பணியாளருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஏன்னா 50% ப்ரொமோஷன், 50% நேரடி நியமனம், இதுதான் வந்து ரூல்ஸு. 50% ப்ரொமோஷன் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வேலையில் இருக்கிறாங்க, ஏற்கனவே வேலையில் இருக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட 10 வருஷம் 15 வருஷம் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் நலன் எப்படின்னா ஒரு பட்டதாரி ஆசிரியர்னா இன்னைக்கு 3 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு வரணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஎட் படிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்க டெட்டு பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு தான் சேர்த்து போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு வந்து போஸ்டிங் போடணும், எங்களுக்கு போட்டுட்டு தான் பட்டதாரி ஆசிரியருக்கு போடணும்னு சொல்லி வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் நினைத்திருந்தால், தமிழக முதல்வரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் நினைத்திருந்தால் அந்த வழக்கை எப்பொழுதே முடித்திருக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இது நேரடி நியமனம். நாங்கள் கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி வந்திருக்கிறோம். அவங்க ப்ரொமோஷன் தான் வரப்போறாங்க. ஸோ அந்த வழக்கு இருக்கிற காரணத்தினால எங்களை வந்து அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. இடைநிலை ஆசிரியருக்கு வந்து எந்த ஒரு வழக்கும் இல்லை என்ற காரணத்தினால அவங்களுக்கு வந்து இப்போ 14ஆம் தேதி அவங்களுக்கு பணி நியமனம் ஆணை கொடுக்குறாங்க சார். அது பத்திரிகை செய்தியாகவும் கொடுத்துட்டாங்க, அரசாணையும் கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு தான் இது வரைக்கும் இன்னும் எதுவும் பணி நியமனம் வந்து வழங்குவதற்கான எந்த ஒரு அரசாணையும் போடலை சார். ஆனால் எல்லாமே ரெடியாக இருக்குது சார். அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு தெரிவு பட்டியல் வெளியிடப்பட்டு எல்லா ஆசிரியர்களுடைய அந்த ஃபோல்டர் சொல்லுவாங்க, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர், கவுன்சிலிங், கலந்தாய்வு நடத்துறதுக்கான எல்லாம் ரெடியாக இருக்கிறது. 38 மாவட்டத்திற்கும் அனுப்பி ரெடியாக இருக்கிறது. ஸோ எங்களுக்கும் அதே 14ஆம் தேதி ரெண்டு ஆசிரியர்களுக்கும் சேர்த்து, இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் எங்களுக்கும் சேர்த்து ஒன்றாகவே கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஸோ இன்று அரசோட, தமிழக அரசோட கவனத்தை, அதாவது முதல்வரினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக நாங்கள் இந்த ஜூலை மாதமே இடைநிலை ஆசிரியரோடு சேர்த்து இந்த மாதமே எங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று மாபெரும் உண்ணாவிரதம் மேற்கொள்கிறோம் சார்.